வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி அப்பார்ட்மெண்ட்டுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெளியேருந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கு. நல்லா கேட் போட்டு வச்சுருக்காங்க. கீழே பார்த்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரோடு விடுத்து நல்லா இருக்குது. தாராளமாக 2 கார் போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது. முகவரி வந்து canal bunk road, RA Puram, Chennai. Pincode வந்து 600028. திருப்பி முகவரி சொல்கிறேன், canal bank road, RA Puram, Chennai, pincode 600028. அடுக்கு மாடி, தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோரு. யூடிஎஸ் வந்து 276 சதுரடி. கட்டப்பட்ட பற்றி பில்டப் ஏரியா வந்து 800 சதுரடி. குறியீட்டு உடைமை, அதாவது சிம்பாலிக் போர்ஷன். ஆள் உள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். பேங்க் வந்து உங்களுக்கு சாவி வாங்கி கொடுக்கணும், அது பேங்க்கோட பொறுப்பு. பேங்க் ஓட் பண்ணிக்கிற ப்ரைஸ் வந்து 55 லட்சம். ஏலம் வந்து 25 ஜூன் 2024. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சார் வேணுங்கிறவங்க இம்மீடியட்டாக VELAYUTHAM ASWIN 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. போகிற போக்கில் ஒரு லைக் பட்டன் தட்டலாமே நண்பா, please. Thank you very much.